ராஜா ராஜாத்தி ராஜனிங்கு ராஜா கூஜா தூக்காதே அறிவாலயத்தில் கூஜா. ராஜானா அந்த நாட்டுக்கு ராஜா, இந்த நாட்டுக்கு ராஜான்னு தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா டூ ஜி புகழ் ராஜா, ஊழல் ராஜா அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது நானுமே கேள்விப்பட்டதில்லை. அவர் பேர் ராஜா, ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ ஊழல் ராஜா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்டமே கொடுத்துட்டாங்க. இது நான் கொடுத்துடலைங்க, பாஜகவினர் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பாருங்களேன், செருப்பால் அடிக்கிறாங்கங்க, கீழே போட்டு உருவ பொம்மையெல்லாம் கொளுத்துறாங்கங்க. எங்க நடந்துட்டு இருக்கு? மகாராஷ்டிராவா, பீகாரா, உத்தரப்பிரதேசமா, மத்திய பிரதேசமா, டெல்லியா, தமிழ்நாடு? தமிழ்நாட்டில் இது நடந்திருக்கு. ஏன் நடந்திருக்குன்னு பார்க்கணும்ல, அதையும் பார்ப்போம். இதை மட்டும் பார்த்தா போதுமா ராசா? இன்னும் திமுகலாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கடவுள் எதிர்ப்புன்றதுல எந்த அளவுக்கு ஆணித்தனமா நின்றுட்டு இருக்காங்க, ஆணி மேல நின்றுட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த விஷயம்லாம் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா அப்படின்றது தெரியல அப்படின்ற அளவுக்குலாம் சில சம்பவங்கள்லாம் வந்து திமுகவில் நடந்துட்டு இருக்கு. அறிவாலயத்தில் நியூஸ் பேப்பர் வந்து வேற ஏதாவது வாங்கி படிங்க, வேற செய்தி சேனல்லாம் ஏதாவது பாருங்கப்பா. முரசொலியும் கலைஞர் டிவி மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஆதரவான செய்திகள் மட்டும்தான் பார்ப்பீங்க. இந்த மாதிரியான செய்திகள்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்கல்ல. அவங்க பார்க்குறாங்க, பார்க்காம போகிறாங்க, ஆனால் நம்ம பார்க்கணும்ல. அப்போதானே வந்து வரக்கூடிய தேர்தலை நம்ம என்ன பண்ணணுன்றது நமக்கு தெரியும். வாங்க நம்ம பார்க்கலாம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி a rasa, ஒரு மத்திய அமைச்சராக, சாரி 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 முன்னாள் ஒன்றிய அமைச்சராக இருந்தவர் a rasa அவர்கள். இப்போ அவர் பிறந்த ஊர்ல கூட அவரை நிற்க விடாம நீங்க வந்து பொது தொகுதியில நிற்பதற்கு தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களான்னு தெரியல, தனி தொகுதியான நீலகிரியில போய் நிறுத்தப்பட்டார். ஒரு பொதுச் செயலாளர் பொறுப்பு கூட கொடுக்கல, ஒரு தலைவர் பதவியும் கொடுக்கல, துணை பொதுச் செயலாளர் பதவி மட்டும்தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு தனியாக ரூம் கூட கொடுத்துருக்காங்களான்னு தெரியல அறிவாலயத்தில். இதில் முக்கியமாக நம்ம பார்க்கும்போது திருமா அவர்களுக்காவது வந்து பிளாஸ்டிக் சேராவது கொடுத்துருந்தாங்க, இவருக்கு அதுவுமே கொடுத்தாங்களா, வீட்டுக்காவது கூப்பிட்டாங்களா அப்படின்றது கூட தெரியல. ஏன்னா நான் கோபாலபுரத்தில் இவர் இருக்கிற மாதிரியான புகைப்படத்தெல்லாம் இப்போ சமீபத்தில் நான் பார்த்தது இல்லைங்க. ஆ பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு தான் திமுகவில் இவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய இடம்ன்றது இவ்வளவுதான், இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கே அவர் எந்த அளவுக்கு துள்ளுறாருன்னா, நான் நின்றுட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி துள்ளிட்டு இருக்காரு. நீங்க வாங்கின காசுக்கு மேலே கூவாதீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் அவர் வாங்கின காசுன்றது அப்போ அது கொஞ்சம் கூவல் அதிகமாக தானே இருக்கும். இதுக்கு நான் இப்படி பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் இது வெறுப்பாக இருக்கா? திராவிடர்களுக்கு வெறுப்பாக இருக்கா? அது வெறுப்பாகணும் தானே இது பண்ணுறதே. ஆ இன்னும் வெறுப்பாகிற மாதிரி இன்னும் நிறையா பண்ணுவேன். இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து நாங்கள் அங்கே ஜெயிச்சிட்டோம், இங்கே ஜெயிச்சிட்டோம், இந்தியாவில் எந்த இடங்கள்லாம் நாங்கள் பாஜக தான் ஆட்சி செய்யுதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த வரிசையில் தமிழகத்திலையும் வந்து பாஜக ஆட்சி அமைக்கணும்லாம் சொல்கிறாரு. இங்கே எப்படி நடக்கும்? இங்கே தான் நாங்கள் ஸ்டாலினை வச்சுருக்கோமே. அவர் வந்து தனிநபர்லாம் கிடையாது, அவருக்கு பின்னாடி பெரிய சித்தாந்தமே இருக்கிறது. பெரியார் இருக்கிறார், அண்ணா இருக்கிறார், கலைஞர் இருக்கிறார், ஆ ஊ இவர் இருக்காரு, அவரு இருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பேர் இருந்தும் அவருக்கு இளமை புகுத்தி விடும்னு சொல்லி இளமையாகவே இருக்கார் பாருங்க. அதுக்கு முதுமையே கிடையாதுங்க. ஆ நம்ம திரும்ப கண்டென்ட்டுக்கே வந்துடுவோம், எங்கேயோ போயிடுவோம் நம்ம திரும்ப அப்புறம் சச்சா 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 அப்படின்ட்டு திரும்ப கண்டென்ட்டுக்கே வந்துடுவோம். அவர் பின்னாடி இவ்வளோ பெரிய சித்தாந்தமே இருக்கிறது. அதனால ஸ்டாலின் அவர்களையும் அழிக்க முடியாது, இந்த சித்தாந்தத்தையும் அழிக்க முடியாது, திமுகவையும் அழிக்க முடியாது, இங்கே பாஜக ஆட்சிக்கு வராது, இவர் ஒரு முட்டாள் அப்படின்னு இருக்காரு.
இப்ப amitsha வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள், முட்டாள்.
உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை பார்த்து முட்டாள் என திமுக எம்பி இப்படி சொல்லலாமா? முன்னாள் ஒன்றிய அமைச்சராக இருந்தவர் இப்படி சொல்லலாமா? சொல்லக்கூடாதுல்ல. சொன்னவர் தெரியாம தான் சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு ஆவது சொல்லணும். ஏன் அப்படின்னா அவர் ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லைங்க. இப்போ முதல்வர் அவர்களை ஏதாவது வந்து உரிமையில பேசினா அது மன்னிப்பு கேட்கணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து தமிழகத்தின் முதல்வர், தமிழக மக்களுக்கான முதல்வர். இவர் அதற்கு மேலாக இந்தியா, இந்த பாரத தேசத்திற்கான உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள், அவரை உரிமையில பேசிட்டு எப்படிங்க நீங்களாம் டெல்லி போயிட்டு வரீங்க? amitsha அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்றத கனிமொழி அவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. ஏன்னா கனிமொழி அவர்களை ஒரு எதிர்கட்சியில் இருந்தாலும் கூட பாஜக அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி இதை தொடர்பாக பேசலாம் வச்சிருந்தாங்க. அந்த குழுவோட தலைவராக கூட கனிமொழி அவர்களை வந்து நியமித்திருந்தது இந்த பாஜக அரசாங்கம். ஒரு எதிர்கட்சியில் இருந்தால் கூட இந்த அளவுக்கு ஒரு மரியாதை, இதுல நீங்க சொல்ற மாதிரி பெண் உரிமை எல்லாமே இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து டெல்லியில் அதிகமாக இருக்கக்கூடியதுல நீங்க டி ஆர் பாலு, கனிமொழி அவர்கள், தயாநிதி அவர்கள், அந்த அடிப்படையில தான் நான் இதையும் சொன்னேன். டெல்லியில என்ன நடந்துட்டு இருக்கு, amitsha அவர்கள் எப்படிப்பட்டவர், பாஜக எப்பேற்பட்ட ஒரு கட்சி அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொன்னேன். இதெல்லாம் கேட்டு பார்த்தா மட்டும் நமக்கு என்ன புரிய போகுது? நம்மள ஒரு கட்சி தலைவராக கூட ஆக்க மாட்டாங்க, ஒரு பொதுச் செயலாளராக கூட ஆக்க மாட்டாங்க. துணை பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே கூட கூப்பிட மாட்டாங்க, தனி தொகுதியில தான் நிற்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் என்னன்னா நம்ம அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறேன். நாம் எங்கே போய் இதெல்லாம் கேட்டு ஓ இந்த அளவுக்கு நல்லவராட்டுக்கு, இந்த அளவுக்கு உயர்ந்தவராட்டுக்குன்றதுனால நம்ம பேசுறதை நிறுத்த போகிறோம். அப்படி பேசினாதான் இப்போ வரதாவது வந்துட்டு இருக்கோம் அப்படின்றதுனால நம்ம அதை நிறுத்த போகிறதில்ல, இருக்கட்டும். ஆனால் இதை கேட்ட உண்மையான பாஜக தொண்டன் சும்மா இருப்பானா? என்ன திமுகவா இரநூறுவா கொடுத்தாதான் செயலில் ஈடுபடுவாங்க அப்படின்றதுக்கு இல்லை. இது உண்மையான தேசபக்தி உள்ள ஒரு கட்சி, இயக்கம், தொண்டர்கள். அதன் அடிப்படையில் உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை எப்படி நீ பேசலாம் அப்படின்றதுனால கோபம் அடைந்த தொண்டர்கள் அவரோட புகைப்படத்தை வச்சு சாணியில முக்குன செருப்பால் அடிச்சிருக்காங்க. தெரியல சாணி அந்த இது தெரியல, செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க, அது நமக்கு தெரியுது. சாணியில முக்குனாங்களா இல்லையான்றத அவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியும். செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க, அதை நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் உருவ பொம்மையை எரிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா மன்னார்குடியில நடந்திருக்கு இந்த சம்பவம். அடிச்சது எரிச்சது இதெல்லாம் போதாதுன்னு தான் அவங்க சொல்றாங்கங்க. ஊழல் ராஜா பட்டம் இது, ஊழல் செய்த ராஜா அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அது வந்து செய்தி சொல்ற மாதிரி ஊழல் செய்தவர் a rasa அப்படின்னு சொல்ல, ஊழல் ராசா பட்டம் இது. எப்படி தளபதி இப்போ வந்து துண்டு சீட்டுன்னு மாத்திடுறாங்க சில பேர்லாம் சமூக வலைதளங்களை வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அப்புறம் இப்போ வந்து எம்ஜிஆர் கிட்ட இருந்து ஒரு இதை திருடி இவர் சொல்லியிருக்காருன்னு கூட சொல்றாங்க, சின்னவர் உதயநிதியா. அப்புறம் ஆனால் சமூக வலைதளங்களை பால் டாயில்னு சொல்றாங்க, அது ஏன்னு தெரில. அவருக்கு வந்து சின்னவர் உதயநிதி, அந்த மாதிரி இவருக்கு ஆ ராசாவுக்கு இப்போ வந்து பேர் வச்சிருக்காங்க ஊழல் ராசா. ஊழல் ராசா. இதை ஏதோ கம்பீரம்னு நினச்சிக்க போறாங்க. நீங்க ஊழல் செஞ்சதுனால இந்த பேரை உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஏதோ கம்பீரமா ஊழல் ராசா, மீசை முறுக்கும் அப்படின்லாம் ஊழல் ராசான்னு உங்களை வந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க. நீங்க உள்துறை அமைச்சரை வந்து ஒருமையில் பேசியிருக்கீங்க, முட்டாள்னு பேசியிருக்கீங்க. இதை கண்டிக்கத்தக்கது. இதை நீங்க மன்னிப்பு கேட்கணும். உங்க கட்சி தலைவர் வந்து இதை கண்டிச்சிருக்கணும். தமிழக முதல்வராக இதை வந்து இதை கண்டிச்சிருக்கணும். அவரும் கண்டிக்கல, இதை பத்தி பேசல, நீங்களும் இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கல. இது திமுகவுக்கு எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு உண்டாக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க கண்ணா. ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ ஆ ஆ இதுதான் இதுதான் இதுதான். என்னது இது? என்னங்க இது? லியோனி புதுசாக கார் வாங்கின மாதிரி இருக்கு. இதுக்கு பூஜைலாம் போட்டுட்டு இருக்காரு, மாலைலாம் கட்டி. என்னதான் பகுத்தறிவோ தெரியலையே. ஆமாம், முதல்ல அறிவுனாவே இதை பகுத்து ஆராய்ஞ்சு பார்க்கறது தானே அது அறிவு. அப்புறம் அதில் என்ன புதுசாக பகுத்தறிவு, இந்த கேட்சு போடுறா கேட்சு போடுறா கேட்சு போடுறான்ற மாதிரி இந்த பகுத்தறிவு வந்து அந்த கதையாக தான் இருக்குது. பகுத்து அறிவு, அப்போ அறிவுன்றது நார்மல், பகுத்தறிவுன்றது இன்னும் கொஞ்சம் மேலே. அப்புறம் அல்ட்ரா லெஜெண்ட்.
அது வந்து அறிவாலய அறிவு, அது அல்ட்ரா லெஜெண்ட். அடுத்து அவங்க வந்து எப்படி பேசுவாங்கன்னா, இளமை புகுத்தி விடும் அப்படின்னு பேசுவாங்க. இன்னும் என்னென்னமோலாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இதை பாருங்க, புதுசாக கார் வாங்கினாராம், அதுக்கு பூஜை போட்டிருக்காங்க, அதுவும் ஐயரை வச்சு பூஜை போட்டிருக்காங்க, அதுவும் மாலை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஆராதனையெல்லாம் காட்டிகிட்டு இருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் வந்து அறிவாலயத்தில் இந்த வீடியோலாம் பார்க்குறாங்களா? அவங்க எப்படி பார்ப்பாங்க? அங்கே இருக்கிறவங்களும் எந்த மாதிரில பேசிகிட்டு இருக்காங்க.
தமிழ் கடவுள் முருகனுக்கு நெருக்கமானவர் யாருன்னா நான் தான். ஏன்னா அவர் கையில வேல் இருக்குது.
இது என்ன கூத்தால இருக்கு? முருகனுக்கு மிக நெருக்கமானவர் நான் தான். ஏன் அப்படின்னா அவர் கையில் வேல் இருக்குல்ல. இந்த மாதிரி கிரிஞ்சி காமெடி தான் பண்ணக்கூடாதுங்கிறது. அவர் கையில் வேல் இருக்கா, இவர் பேர் வந்து ஏவா வேலா, அதனால் வந்து முருகனுக்கு மிக நெருக்கமானவர் அப்படிங்கிறாரு. ஆனால் உங்களோட இன்னொரு அமைச்சர் சொல்கிறாரு, எங்களுக்கு தமிழ் கடவுள் அப்படின்னாவே அது வந்து கலைஞர் தான் அப்படிங்கிறாரு. நீங்கள் வந்து தமிழ் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர் நான் தான், ஏன்னா அவர் கையில் வந்து வேல் இருக்குன்றீங்க. கருணாநிதி அவர்கள் கையில் நான் வேல் இருந்து பார்க்கலையே, ஆ வேற என்ன இருந்ததா? வேலு இல்லையா, அவர் கையில் வந்து ஒரு பேனா இருந்தது. அது தலை குனியும் போது தான் நாங்களாம் தலை நிமிர்ந்தோம் அப்படின்னாங்க. அவர் கையில் வேல் இல்லை. அப்போ வேல் இருக்கக்கூடியவர் சொல்கிறார் ஏவ வேலு. அவங்களே பாவம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்கங்க, பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்ற மாதிரி ஆகிட்டாங்க. தமிழ் கடவுள் இப்போ யாருன்னு வந்து திராவிடர்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க இஷ்டம் போல அடிச்சு விடுவாங்க. ஆனால் மறந்து கூட அந்த இஷ்டம் போல் அடிச்சு விடும்போது கூட கருணாநிதி அவர்களோட பேரை சொல்லுவாங்க, மற்ற யார் பேரை வேணாலும் சொல்லுவாங்க. மறந்து கூட, தண்ணிலே மறந்து கூட, திராவிட பானம் குடிச்சிருந்தா கூட ஸ்டாலின் அவர்கள் பேரை வந்து இவங்க சொல்லவே மாட்டாங்க போல. ஏன்னு தெரில. உதயநிதி அவர்கள் பேரையும் வந்து சொல்ல மாட்டாங்க போல. எப்படியோ அறிவாலயத்துக்குள்ள ஆன்மீகம் புகுந்து விட்டது. இதில் நீங்கள் நினைக்கலாம், அது என்ன அறிவாலயத்தில் ஆன்மீகம் புகுந்துடுச்சுன்ற. ஆமாங்க, கோபாலபுரத்தில் ஆன்மீகம் புகுந்து நம்ம பார்த்துருக்கோம். அறிவாலயத்தில் இப்போ திமுக தலைவராக இருக்கக்கூடியவர், தமிழக முதல்வராக இருக்கக்கூடியவர் ஸ்டாலின் அவர்களும் கடவுளை நம்புறாரு. இதை நான் சொல்ல, அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்கிறார். ஆமாங்க, ஸ்டாலினுக்கு இது தெரியுமான்னு தெரியல, ஆனால் சேகர் பாபு அவர் சொல்றாரு, கேளுங்களேன்.
எங்கள் முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு உலகிலேயே நூற்றி எண்பத்தி நாலு அடி பிரம்மாண்டமான சிலையை மருதமலையில் நிறுவதற்குண்டான ஆக்கப்பூர்வமான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நூற்றி முப்பத்தி நாலு அடி உயரத்திலே முருகன் சிலை நம்முடைய ஈரோடு மாவட்டத்திலே எங்கள் அருமையண்ணன் முத்துசாமி அவர்களுடைய ஏற்பாட்டில் சிலை அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எங்கள் முதல்வருடைய கொள்கை இறை இறைவனையோ இறை நம்பிக்கை உள்ளவர்களையோ விமர்சனம் செய்வதையோ எதிர்கருத்து கூறுவதையோ வாடிக்கையாக கொள்ளாதவர். ஆகவே அதுவே அவர் இறைவனை வணங்குவதற்கு சமம். அவர் இறைவனை வணங்குவதற்கு சமம்.
இவ்வளோ தெய்வ பக்தியாங்க நைனா, உன்னை நினைக்கும் போது எனக்கு கண் கலங்குது நைனா.
ஓ, இவ்வளோ தெய்வ பக்தி இருக்கிறவரை போய் நீங்கள் குறை சொல்கிறீங்கங்க. உங்களால் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலைங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தீக்காக்காரங்க ஏதாவது பண்ணிட்டு என்னங்க பண்ணுறது? இப்போ தீக்காவில இருந்து பிரிஞ்சு வராங்க போல. இப்போ அதிமுகவினர் சொல்வது உண்டு, இந்த கடவுள் மறுப்பை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் பெரியாரோட கொள்கையிலிருந்து அப்படிம்பாங்க. இப்போ திமுகவும் ஏற்றுக்கிறது இல்லை போல. பெரியார் கொள்கையிலிருந்து சில இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம், ஈவேரா கொள்கையிலிருந்து இந்த கடவுள் மறுப்பு அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கள ஏற்றுக்கிட்டாதான் இவங்க அறநிலைத்துறையை வச்சிருந்திருக்க மாட்டாங்களே. ஆ கோயிலுக்கு குடமுழுக்கு மக்கள் பணத்துல இருந்து பண்ணா குடமுழுக்குன்ற பேர்ல இவங்க பண்ணிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கலனாலுமே அவரோட ஆட்சியில தான் இவ்வளவு கோயிலில் நாங்கள் குடமுழுக்கு பண்ணியிருக்கோம், இத்தனை அடி உயரத்துலலாம் நாங்கள் வந்து முருகன் சிலை எழுப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சேகர் பாபு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இது தீக்கா பார்த்தாங்கன்னா அதுவும் அதுலேயும் குறிப்பாக இந்த வீரமணிய மாதிரியான ஒரு சு சுயநலமிக்க இல்லை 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 சுயமரியாதை மிக்க சுயமரியாதை மிக்க ஒருத்தர் வந்து பார்த்தாருன்னா அவர் என்ன பண்ணிப்பாருன்னு தெரியல. சேகர் பாபு நோவு எவரண்டி அப்படின்னு சொல்லி ஹச்ராஜா கேட்டுட்டு இருந்தார். என்ன இவருக்கு தமிழில் கேள்வி கேட்காம ஏதோ வேற லாங்குவேஜில் ஏதோ கேட்குற மாதிரி இருக்கே, ஏதோ தெலுங்குல கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எவரண்டி? ஆமாம், இவர் வந்து எந்த மொழியை எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக மாறிட்டு இருக்குங்க. இவங்க ரோஜா அவங்க வந்து கேட்குறாங்க மணவாடுன்றாங்க. மணவாடுவா?
శేఖర్ బాబు సార్ మనవాడు.
நம்ம வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தவே மாட்டோம். மணவாடுன்னு நம்ம பயன்படுத்த மாட்டோம். அது எங்கே பயன்படுத்துவாங்க? நோவு தெளிசா என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். டெல்லியில் என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? முக்கியமான ஒருத்தர் வந்து பாஜகவில் இணைய போறாராமே. ஆமாங்க, சசி தரூர் அவர் வந்து பாஜகவில் இணைய போறாராங்க. காங்கிரஸ் தலைவர்களில் முக்கியமான தலைவர்லாம் பாஜகவில் வந்து இணையறத பேசாம காங்கிரஸையும் வந்து பாஜக கூட இணைச்சிடலாம். ஆனால் உங்களால தான் நல்லவங்களா இருக்க முடியாது, அதனாலேயாவது அந்த காங்கிரஸ் வந்து தனியாக இருந்து தான் ஆகணும்ல. நன்றி.